உலகளாவிய பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VENKAT PRASAD அவர்கள். வணக்கம் VENKAT PRASAD, உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் மேம்.
VENKAT PRASAD, நூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கார்த்திகை தீபம் ஏற்ற நீதிமன்றத்தின் அனுமதி, அதுவும் கரெக்டா ஏற்ற முடியாம போகும் நிலை, தொடர்ந்து அதற்கான ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கும் போது கைது நடவடிக்கை, எப்படி பாக்குறீங்க? ஒரு அடிப்படை உரிமை, right to preach, right to பிராக்டிஸ்னு சொல்லப்படுற இடத்துல உரிமைகள் மறுக்கப்படுது.
அதாவது முழுக்க முழுக்க முகலாயர்களுடைய ஆட்சி தான் திமுக ஆட்சி அப்படிங்கிறது இதை விட தெளிவா தெரியவே முடியாது. ஆஹ் ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க மேம். நான் இப்ப வந்து ஒரு ப்ராப்பர் நல்ல அறிவுள்ள மத நல்லிணக்கத்தை பத்தி பேசக்கூடிய ஒரு தமிழனா இப்ப நான் பேச போறேன், தமிழ் ஹிந்துவா. இது வந்து பிஜேபி பண்றதும் இந்துத்துவா பண்றதும் மதவாதம் மேம். அதாவது நூத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அருணகிரிநாதர், பாம்பன் புலவர்கள், அப்புறம் வந்து நாயன்மார்கள்ல நால்வர் முதற்கொண்டு திருப்பரங்குன்ற மலையை பத்தி பேசிட்டா நீங்க வந்து மலையில ம விளக்கேத்தணும்னு ஆசைப்படுவீங்களா? அப்ப ரம்ஜான் அப்ப பிரியாணி எங்களுக்கு யார் கொடுப்பா? இந்த மாதிரி நாங்க கிறிஸ்தவர்களா எதிர்த்து நின்னா எங்களுக்கு ஓசி கேக் யார் கொடுப்பா? எங்களுக்கு ஓசி கேக் வேணும் தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு. ரம்ஜான் அப்ப பிரியாணி வேணும். எங்களுடைய முன்னோர்கள்லாம் உயிரை கொடுத்து காப்பாத்தின ஸ்ரீரங்கத்துல நாற்பத்தி எட்டாயிரம் பேர் உயிரை கொடுத்து காப்பாத்தின சிலையோ இல்ல எத்தனையோ பேர் போராடி காப்பாத்தின கோவிலோ எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு தேவை ஓசி பிரியாணி. அதுக்காக நாங்க என்ன வேணா பண்ணுவோம். பிள்ளையார் சதுர்த்திக்கு நாங்க வந்து நிறைய விநாயகர் சிலையை தெருக்கு தெரு வச்சிருந்தோம். எனக்கு அந்த ஒரு சின்ன ஒரு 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 அடிக்ஷன் சொல்லக்கூடாது, ஒரு ஒரு அழகான ஒரு அப்சசிவ்னஸ் கூட சொல்லலாம். ஒரு ஒரு நம்பிக்கை இருந்தது. நான் ஸ்கூல் டென்த் படிக்கும்போது, எயித்து நைன்த்து டென்த்லாம் படிக்கும்போது பயங்கர சாமி பக்தி உண்டு எனக்கு. அப்பெல்லாம் என்ன பண்ணுவேன், எங்க பெரிய பிள்ளையார் சிலையை பார்த்தாலும் உடனே ஷூவை கட்டிட்டு அந்த இடத்துல வந்து விபூதி விட்டுட்டு போகணுன்ற வழக்கம் இருக்கும். அப்ப தெருக்கு தெரு நான் திருப்பி திருப்பி ஷூவை கட்டிட்டு நிக்கிற மாதிரி இருக்கும், அத்தனை பிள்ளையார் சிலை இருக்கும். ஆனா நீ தமிழ்நாட்டுல எங்க இருக்கு பிள்ளையார் சிலை? விநாயகர் சதுர்த்தி அப்போ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு, ஏன்னா கலெக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு ஒரு ரூலை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி ஊர்வலத்தை போகும்போது இந்த நேரத்துல மசூதியில ஒலிக்கும் போது நாங்க சத்தம் எழுப்பக்கூடாது. முகலாயர்கள் ஆட்சியில தான் இப்படி நடந்தது, பிரிட்டிஷ் ஆட்சியில கூட அப்படி கிடையாது. ஏன்னா இந்த நிலம் வந்து திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னது லண்டன் பிரிவி கவுன்சில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலயே இது வந்து மதுரை கோர்ட்டுக்கு வருது. அந்த இடத்துல தெளிவா சொல்றாங்க, அந்த சிக்கந்தர் மலை இருக்கிற அந்த ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவை தவிர்த்து, அந்த சென்ட் நிலத்தை தவிர்த்து மீதி எல்லாம் மலைக்கு தான் சொந்தம். இதை தவிர்த்து ஒரு சின்ன தோட்டம் இருக்கு, அந்த தோட்டம் அரசாங்கத்துக்கு சொந்தம், அதை தவிர்த்து எல்லாமே மலைக்கு தான் சொந்தம், அதாவது கோவிலுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஹைகோர்ட்டுக்கு போறாங்க இஸ்லாமிய அமைப்புகள். அப்போ பிரிட்டிஷ் ஆட்சி கீழே இருக்கிற ஹைகோர்ட்டு கூட இதுல எந்தவித டவுட்டும் கிடையாது. அந்த ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய அந்த ஒரு சின்ன நிலப்பகுதி, அது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம். அதே மாதிரி அந்த சிக்கந்தருடைய அந்த சமாதி இருக்கக்கூடிய அந்த தர்கா, அந்த அந்த நிலப்பரப்பு மட்டும்தான் அவங்களுக்கு சொந்தம். அண்ட் இந்த நிலப்பரப்பை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்ல சொல்லும் போது லண்டன்ல இருக்கக்கூடிய பிரிவி கவுன்சிலுக்கு போறாங்க. அங்கேயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இப்போ அந்த தர்கா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அந்த தர்கா இருக்கக்கூடிய அந்த சென்ட் நிலத்தை தவிர மீதி எல்லாமே கோவிலுக்கு தான் சொந்தம். அதை நாங்க சாதாரணமா சொல்லல, அந்த இடத்த ஃபுல்லா அகழ்வாராய்ச்சி மூலமா அளந்து பார்த்ததுலயும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுலயும் நிறைய குட்டி குட்டி கோயில் இதுக்கு சம்பந்தமான கோயில்கள் இருந்திருக்கு. மலைக்கு மேல காசி விஸ்வநாதருடைய கோவில் இருக்கு. அதே மாதிரி இந்த தூணுக்கு பேரே தீபத்தூண் தான். அதனால ஆப்வியஸ்லி இதெல்லாம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லி ப்ராப்பரா ஒரு தீர்ப்பை கொடுக்குறாங்க நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல. அப்போலேருந்து இது வரைக்கும் இஸ்லாமிய அமைப்புகளுடைய தடையினாலையும் திராவிட கட்சிகளுடைய அழுத்தத்தினாலையும் நம்மளால ஏத்தவே முடியாம போகுது. மறுபடியும் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த வழக்கு வருது, டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இந்த வழக்கு வருது. இது வரைக்கும் ஏத்தவே முடியாம அடுத்து பாஜகவை சார்ந்த ஒருவர் வாதாடி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய அவர்கள் அவர்களின் கீழ் வந்து இந்த ஒரு விசாரணை நடக்குது. அவர் தீர்ப்பு வழங்குறாரு, தீபம் ஏத்தணும்னு. அப்படி ஏத்தணும்னு தீர்ப்பு வழங்கினதுக்கு அப்புறமும் ஏத்த விடாம அங்க வர்றவங்களெல்லாம் அடிச்சு விரட்டுறாங்கன்னா இப்படிப்பட்ட திமுக ஆட்சிக்கு நீங்க ஓட்டு போட்டுட்டு இதை மத நல்லிணக்கம்னு சொல்வீங்களா நான் கேக்குறேன். நான் ஓப்பனாவே சொல்றேன் மேடம், இதுக்கப்புறமும் திமுகக்கு ஜாதி காரணமாவோ என் சொந்தக்காரர் நிக்கிறாருனோ ஒரு இந்து ஓட்டு போட்டான்னா முருகனுடைய கடும் சாபத்துக்கு அவர் உள்ளவர். ஆனா இதை பத்தி எல்லாம் தமிழ் மக்கள் நாங்க கவலைப்பட மாட்டோம். முருகன் சபிச்சா என்ன, எங்களுடைய சந்ததியினர் பாதிக்கப்பட்டா என்ன, எங்களுக்கு எல்லாம் தேவை ரம்ஜான் அன்னைக்கு பிரியாணி சாப்பிடணும். இப்ப இதுக்காக பாஜக காரங்க போராடுறது தப்பு. அதாவது பல வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற மலைக்காக பாஜக காரங்க போராடுறது தப்புன்னு ஒருத்தர் சொன்னா அது தப்புன்னு சாரி அது தப்பு அப்படின்னு யாராவது சொல்லுவீங்களா? அப்ப அது ரைட்டு அப்படின்னு கொஞ்சமாச்சும் மனசு வந்து இல்லப்பா அவங்களோட நிலத்துக்காக தானப்பா இந்துக்கள் போராடுறாங்க, அதுக்கு தானப்பா பாஜக துணை நிக்குதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா இதே தான் அயோத்தி ராமர் கோவிலையும் நடந்தது. இங்க பிரியாணிக்காகவும் கிறிஸ்துமஸ் கேக்குக்காகவும் சாமியை விட்டு கொடுக்குற மாதிரி அங்க இல்ல. அயோத்தியில ஐநூறு வருஷமா அந்த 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 இடத்துக்காக போராடினாங்க, ராமர் கோயில் கட்டணுன்றதுக்காக போராடினாங்க. அவங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைச்சது. இங்க இந்து மக்கள் யாரும் கவலைப்படல. கடைசியா கவலைப்பட்ட அட்லீஸ்ட் தெய்வ பக்தி உள்ள இந்துத்துவ அமைப்பினாலையும் பாஜகனாலையும் அந்த ஊர் மக்களுடைய உழைப்புக்காகவும் இப்ப தீர்ப்பும் வந்துருச்சு. ஆனா அதையும் மீறி அடித்து விரட்டுறாங்க அப்படின்னு லாஸ்டா ஒரு பாயிண்ட் பண்ணி சொல்லி முடிக்கிறேன். இந்த தீர்ப்புக்கு எதிராக, அதாவது நேத்து தான் தீர்ப்பு வருது, இன்னைக்கு விளக்கேத்தணும்னு அந்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு பண்றாங்க. யாரு? இஸ்லாமிய பெப்பா கிடையாது, அறநிலைத்துறை பண்றாங்க மேடம். எந்த அறநிலைத்துறைக்கு நாம உண்டியல் காசு போடுறோமோ, எந்த திமுக ஆட்சிக்கு இந்துக்கள்லாம் போய் போய் வரி கட்டுறீங்களோ, அந்த வரியில எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பத்தாத இன்னமும் கொடுங்க அப்படின்னு சொல்லி திமுக ஆட்சி கேக்குதோ, அந்த திமுகக்கு கீழே இருக்கிற அறநிலையத்துறை நம்ம போட்ட உண்டியல் காசை வச்சு நம்ம கோவிலுக்கு எதிராகவே வழக்கு போட்டு தீபம் ஏத்தக்கூடாதுன்னு. இதையும் நீங்க மத நல்லிணக்கம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்துக்களை முருகனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. சோ இனிமேலாச்சும் முழிச்சுக்கணும். இது அட்ராசிட்டியின் உச்சகட்டம். இது இது வந்து பிரிட்டிஷர்கள் ஆட்சி கூட கிடையாது, இது முழுக்க முழுக்க முகலாயர்களின் ஆட்சி.
ஆஹ் சார், முகலாயர்களின் ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஆஹ் ஆனா தமிழக மக்கள் வந்து இவங்களுக்கு தானே சார் நாற்பது சீட்டையும் எடுத்து கொடுத்திருக்காங்க.
அதுக்கான வலியே இப்ப அனுபவிச்சுட்டு இருக்காங்க மேடம். நீங்க பாருங்க, தீ என்ன சொல்றது, அக்னி அக்னி தீர்த்தம் அப்படின்னு ராமநாதபுரத்துல அக்னி தீர்த்தம்னு ஒரு ரொம்ப புனிதமான ஒரு ஸ்தலம் இருக்கு ராமநாதபுரத்துல. அந்த தீர்த்தத்துல நீராடிட்டு வந்தாலே பாவங்கள்லாம் கழியும். உங்களை பிடிச்சிருக்கிற, அதாவது நான் என்ன தப்பு பண்ணனே தெரியல, எனக்கு நிறைய கேஸ்கள் இருக்கு, நான் என்ன தப்பு பண்ணேனே தெரியல, எனக்கு கல்யாணம் ஏற்பாடாகுது ஆனா அது தள்ளி போயிட்டே இருக்கு, நான் என்ன தப்பு பண்ணேனே தெரியல, என் குழந்தைக்கு தேவையில்லாத ஒரு டிசீஸ் இருக்கு, ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் தொடர்ந்து வருது, இப்படி இருக்கிறவங்களா நீங்க அக்னி தீர்த்தத்துல குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உடனடி தீர்வு கிடைக்கும்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அது நடந்திருக்கும் கூட. ஆனா இன்னைக்கு அந்த அக்னி தீர்த்தத்துல பாதாள சாக்கடை கலக்குது மேடம், பாதாள சாக்கடை. இந்த பாவங்கள்லாம் யாரை சேரும்னு நினைக்கிறீங்க? திமுக வாக்காளர்களை. ஏன்னா இத்தனை வருஷமா அங்க இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏ எல்லாம் திமுக காரர்கள் இஸ்லாமியர்கள். அப்ப அந்த நீர் மேலாண்மை அங்க சரி ஓகே, அப்ப அங்க ஏற்கனவே கடலோரம் பா தண்ணி வரதான் செய்யும். மத்த காலம் எல்லாத்துலயும் வறட்சி. இந்த மழை வர மூணு நாலு நாள் மட்டும்தான் வெள்ளம், மீதி எல்லா நாளும் வறட்சி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிமல்னு ஒரு பையன் நீர் மேலாண்மையை வந்து நல்லா செய்யணும்னு ஒரு ஒரு என்ஜிஓ ஆரம்பிச்சு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்தியா ஃபுல்லா மட்டும் இல்லாம உலக லெவல்ல பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. அவரை தடுக்கிறதுக்கு ராமநாதபுரத்தை சேர்ந்த எம்பி எம்எல்ஏ எல்லாம் பயங்கரமா எதிர்த்துட்டு நிக்கிறாங்க. சோ இவங்களும் நீர் வேளா மேலாண்மையை செய்ய மாட்டாங்க. நம்ம சாமி மதிக்கக்கூடிய குளத்தை கொண்டு போய் கழிவு நீரை கலப்பாங்க. மத்தவங்களும் செய்யக்கூடாதுன்னா அவங்களுக்கே தானே திருப்பி திருப்பி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அப்ப ராமநாதபுரத்துல இருக்கிற இந்துக்களுக்கே இந்த அறிவு இல்லை அப்படின்னா, தோ வடசென்னை சென்னையில இருக்கிற மாகாணம், அப்புறம் சாரி வடசென்னை சென்னையில இருக்கிற எல்லா என்ன சொல்றது எல்லா எம்பி எம்பி சீட்டுகளுக்கான இடம், எல்லா கான்ஸ்டிடியூவன்சி, பக்கத்துல இருக்கிற கடலூர், அதுக்கப்புறம் இருக்கிற திருவள்ளூர், காஞ்சிபுரம், எல்லாத்துலயும் திருப்பி திருப்பி அதானே சொல்லவே சொல்றாரு டி ஆர் பாலு. நான் வந்து ஒரு சரஸ்வதி கோயில், ஒரு துர்கா கோயில், ஒரு லட்சுமி கோயில் மூணுத்தையுமே இடிச்சேன்னு சொல்றாரு வெளிப்படையா. அவரை ஜெயிக்க வச்சார் மட்டும் இல்லாம அவர் பையனையும் ஜெயிக்க வைக்கிறீங்க, ஒருத்தர் எம்எல்ஏ ஆக்குறீங்க, ஒருத்தர் எம்பி ஆக்குறீங்க தமிழ்நாட்டுல. இப்படி இருக்கும் பொழுது இந்துக்கள் வந்து இந்துக்களாவே தன்னை பாக்குறது இல்ல, ஜாதியா தான் தன்னை பாக்குறாங்க. இஸ்லாமியர்கள் தன்னை இஸ்லாமியர்களா பாக்குறாங்க, அதே மாதிரி கிறிஸ்துவர்களும் தன்னை கிறிஸ்துவர்களா பாக்குறாங்க. அவங்களுக்கே பிடிக்கலனாலும் அவங்க வளர்ச்சிக்கு ஒண்ணுமே செய்யலைனாலும் அவங்க அவங்க வழிபாட்டு தளத்துல என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வாக்களிக்கிறாங்க. இது வந்து இதுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன், இது மிக தவறானது. ஆக்சுவலா வளர்ச்சிக்கு தான் நீங்க வாக்களிக்கணும். ஆனா நம்ம இந்துக்கள் தினுசானவங்க இல்ல, வளர்ச்சிக்கும் வாக்களிக்க மாட்டாங்க, பக்திக்கும் வாக்களிக்க மாட்டாங்க. எதுக்கு வாக்களிக்கிறேனே தெரியாம சோசியல் மீடியால சூர்யா என்ன சொல்றாரு, திமுக வாக்களிக்க சொல்றாரு, வாக்களிச்சிருவோம். அப்புறம் திடீர்னு விஜய் வராரா, அவருக்கு வாக்களிச்சா நல்லதா இல்லையான்னு தெரியாம வாக்களிச்சிருவோம். இவ்வளவுதான். அப்புறம் நம்ம ஜாதிக்காரர் நிக்கிறாரு, என் சொந்தக்காரர் நிக்கிறாரு, வாக்களிப்போம். உண்மையிலேயே வளர்ச்சிக்கானவங்க யாரு, நம்ம நிலத்தை பாதுகாக்கிறது யாருன்னு வாக்களிக்கிறது இல்ல. அப்ப முப்பத்தி ஒன்பது பேர் அவங்களுக்கு தான் போகும்.
சரி, இங்க வந்து விஜய் அவர் வந்து பரப்புரையை மேற்கொண்ட போது நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க கரூர்ல. இங்க திமுக ஆட்சி நடக்குது, ஆட்சியாளர்கள் சரியா பொறுப்பா கவனிக்கல அப்படிலாம் சொல்றீங்க. ஆனா ரோட் ஷோ பாண்டிச்சேரியில கேட்கும் போது என்டிஏயின் கீழ் இருக்கும் அரசாங்கம் ஏன் சார் அதுக்கு அனுமதியை மறுக்குது? பாஜக நடத்தாத ரோட் ஷோவா சார்?
அது வந்து ஒரு இப்ப நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு ஒரு ஹை லெவலா டக்குன்னு நம்ம ஆன்சரை மட்டும் பார்த்துட்டோம்னா அந்த இடத்துல ஏமாந்துருவோம். இங்கதான் பிரச்சனையே. உங்களுக்கு எந்த டீடைலையுமே முழுசா கேட்காத ஒரு ப்ராப்ளம் தான் இப்ப சின்மயி அண்ட் ஜி மோகன் விஷயத்துல கூட போய்கிட்டு இருக்கு.
ம்
சரிங்களா? சோ தெளிவா பாஜக அரசு வந்து நாங்க ரோட் ஷோக்கு அனுமதி தர மாட்டோம், ஆனா பப்ளிக் மீட்டிங் கண்டக்ட் பண்ணுங்கன்னு ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க.
சொல்லுங்க சார்.
நீங்க பப்ளிக்க பார்க்கவே அனுமதி இல்ல, நீங்க மீட்டிங்கே போடக்கூடாதுன்னு சொல்ல, ரோட் ஷோ வேண்டாம், நடமாடக்கூடிய ரோட் ஷோ அப்படியே நீங்க நடந்து எல்லாரையும் பாக்குற மாதிரி இருக்க வேண்டாம். ஏன்னா அது ரொம்ப குறுகலான தெரு, இன்னொரு துயர சம்பவத்துக்கான ஒரு அடித்தளமா அது இருக்கக்கூடாது. நீங்க ஒரு பப்ளிக் மீட்டிங் போடுங்க, அதுக்கான பாதுகாப்பு தரோம்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து ஒரு திமுக அரசு பயந்தா மாதிரி ஒருத்தருடைய அந்த ஒரு ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சுதந்திரத்தையும் டெமோக்ரஸியும் தடுக்கக்கூடிய விஷயம் அல்ல. They are giving an alternate way. நாங்க அனுமதியே கொடுக்க மாட்டோம்னு ஒவ்வொரு தடவையும் கோர்ட்டுக்கு போய், மேடம் ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஒரு நடுநிலையா பேசக்கூடியவர், அவர் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிக்கே கோர்ட்டுல போய் தான் பர்மிஷன் வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு. திமுக எதிராக நீங்க எதுவுமே சொல்லக்கூடாது, எதை சொன்னாலும் அனுமதி கொடுக்க மாட்டோம்னு போலீஸ் சொல்லிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. பாஜக அந்த மாதிரி சொல்லலையே பாண்டிச்சேரியில, ரோட் ஷோ வேண்டாம், பப்ளிக் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க. இது இதுல வந்து எந்த தவறுமே இல்லை. நம்ம டீடைலிங்க்கு போகாததுதான் நிறைய பேரோட தவறான புரிதலுக்கு காரணம்.
ஆஹ் சார், நீங்க தொடர்ந்து சொல்லுங்க சார். நீங்க பேசும்போது ஒரு விவா ஒரு வார்த்தை சொன்னீங்க, ஒரு சர்ச்சை சொன்னீங்க. ஆஹ் திருமதி சின்மயி அவர்களுக்கும் மற்றும் டைரக்டர் மோகன்ஜி அவர்களுக்கும் இடையிலான அந்த விவாதம் கூட இது மாதிரிதான், சரியா புரிந்து கொள்ளப்படாததால் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. என்ன சர்ச்சை? இங்கு எது குழப்பமாக மாறி போனது? எந்த வார்த்தை யாரை காயப்படுத்தியது?
அதாவது சோசியல் மீடியா நல்லதும் செய்யும் கெடுதலும் செய்யும் அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதுக்கு சோசியல் மீடியா தான் சரியான எக்ஸாம்பிள். சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பொய்கள் சின்மயி மாதிரி உண்மையான சமூக ஆர்வலர்களுக்கு கூட மிஸ்டைரக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்கு இது ரெண்டாவது எக்ஸாம்பிள். சின்மயி விஷயத்துல மட்டும் இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. நான் வந்து அந்த எக்ஸாம்பிளோட சொன்னாதான் அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். மோகன்ஜி அவர்கள் ஜாதிய திரைப்படம், அதாவது பட்டியலினத்தவர்களை இழிவுபடுத்தக்கூடிய திரைப்படம் எடுப்பாரு, பெண்களுக்கு எதிரான திரைப்படம் எடுப்பாருன்னு நம்பி சின்மயி வந்து அந்த படத்துல பாடினதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஆனா மோகன்ஜி அவர்கள் பட்டியலினத்தை இழிவுபடுத்துவார், பெண்களை இழிவுபடுத்துவார்ன்றது எந்த அளவுக்கு உண்மைன்னா மேடம், பாஜக இதோ இப்பதான் பேசணும், பாஜக மதவாத கட்சி. எங்க காஷ்மீர்ல இருக்கிற இஸ்லாமிய பெண்கள் கூட பாஜக தான் ஓட்டு போடுறாங்க, உத்தரப்பிரதேசில இருக்கிற இஸ்லாமிய ஆண்கள் கூட பாஜக தான் ஓட்டு போடுறாங்க. ஆனா பாஜக ஒரு மதவாத கட்சி அப்படின்னு நாம சொல்றது வந்து எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி நான் சொன்னேன், if if you can quote, மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து டைரக்டா பிஜேபி சில இடங்கள் விமர்சனம் பண்ண மாதிரி திமுக கூட பண்ணது கிடையாது. ஆனா அவர் வந்து ஒரு நடுநிலைவாதி அல்ல, அவர் வந்து ஒரு பாஜக காரர்னு சொல்றது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல வந்து இந்த ஜூலி வந்து மோடி எதிர்த்து ஊரை சுத்துற மோடின்னு ஒரு தடவை பேசினப்போ புரட்சி பெண்மணி அப்படின்னாங்க சோசியல் மீடியால. அடுத்து அதே ஜூலிய பிக் பாஸ்ல கொண்டு வரும்போது உங்க ஷோக்காக மட்டும் ஜூலியை காட்டுறீங்களே, நீங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பத்தி பேசுனீங்களான்னு இழிவா திட்டினாங்க பிக் பாஸ். ஆனா அதே பிக் பாஸ்ல காமிச்சதுனால அதே ஜூலிய பயங்கரமான ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி ஆக்கி இந்த ஓவியாவை புகழ்ந்து தள்ளினாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மையோ, இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு ஒரு நம்பக்கூடிய உண்மையோ, அதே மாதிரிதான் மோகன்ஜி அவர்கள் ஜாதி வெறி பிடித்தவர்ன்றது உண்மை. அவ நான் சொல்றதுலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அது ஒரு பச்சை பொய்ன்னு. மோகன்ஜி அவர்களுடைய படத்தை நான் பார்த்திருக்கேன், ருத்ரதாண்டவமும் பார்த்திருக்கேன், திரௌபதியும் பார்த்திருக்கேன். முக்கியமா எனக்கு ருத்ரதாண்டவம் படம் ரொம்ப பிடிக்கும். அந்த படத்துல அம்பேத்கர் அவர் புகழ்ந்திருக்கிற விதம், இந்த பட்டியலினத்து ஹீரோ பட்டியலினத்து டைரக்டர்களா சொல்லக்கூடிய அவங்களுடைய உரிமை காப்பாளர்களா சொல்லக்கூடிய இந்த மாரி செல்வராஜா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த ரஞ்சித் அவர்களா இருக்கட்டும், இல்ல வெற்றிமாறன் அவர்களா இருக்கட்டும், அவங்க கூட கண்டிப்பா அம்பேத்கர் அவ்வளவு புகழ்ந்து பேசுறது கிடையாது மோகன்ஜி அவர்கள் புகழ்ந்து எடுத்த மாதிரி. இப்ப நான் டீட்டெயிலுக்கு வரேன் மேடம். நான் முன்னாடி சொன்ன ஆன்சர் வந்து உங்களுக்கு அவ்வளவு கன்வின்சிங்கா இல்லைன்னா you can remove it, ஓகேங்களா? அது சொல்லிடுங்க, ஓகேங்களா? நான் சும்மா சோசியல் மீடியாவோட இம்பாக்ட் சொல்றதுக்காக சொன்னேன். So you can remove if you wanted. I give another answer now, ஓகேங்களா? நீங்க ரெண்டும் கம்பைன் பண்ணாலும் ஓகே, இல்லைன்னா தனியாக எடுத்தாலும். மேடம், இப்போ ஒரு சோசியல் மீடியா எப்படி வந்து ஒரு நல்ல சமூக ஆர்வலர், உண்மையிலே சின்மயில உண்மையான சமூக ஆர்வலர், அவங்கள கூட ஏமாத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பக்கா எக்ஸாம்பிள். அதாவது மோகன்ஜி அவர்களுடைய படம் வந்து பட்டியலினத்தவர்களுக்கும் பெண்களுக்கும் எதிரானதுன்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்க. அது பச்சை பொய். நீங்க எதிரானதுன்னு சொன்னா அதுக்கான காட்சி ஏதாவது ஒண்ணு அவர் படத்துல இருந்து எடுத்து காட்டணும் இல்ல. பாரதி ராஜா அவர்களை வந்து கிராமத்து இதை எடுத்து காட்டுறவரு, கிராமத்து வாழ்நா வாழ்க்கையை எடுத்து காட்டுறவரு, அப்புறம் வந்து ஜாதியை உடைத்து படம் எடுப்பவர்னாரு. ஆனா அவர் படத்துல ஒரு டைலாக் வருது, நீங்க பார்த்திருப்பீங்க. முதல் மரியாதை படத்துல வந்து தேவரா நடிக்கக்கூடிய சிவாஜி அவர்கள் ஒரு டைலாக் சொல்வாரு, ஈன ஜாதி பையன் நினைச்சியா, உண்மையான தேவன் அப்படின்னு அறுவடை தூக்கிட்டு போவார். இதை விட நீங்க வந்து ஜாதியத்துவத்தை எப்படி கேவலமா பேச முடியும்? அதே மாதிரி ஏன் இப்ப பேட் கேர்ள்னு ஒரு படம் வரலையா, ஏ ஒன்னு ஒரு படத்துல பிராமண ஓப்பனா அப்படி அப்படி அசிங்கப்படுத்தலையா? இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஜாதிய கொடுமையா தெரியல. ஆனா மோகன்ஜி அவர்களுடைய படத்துல ருத்ரதாண்டவம்னு ஒரு படம், எக்ஸலண்ட் மூவி, அதுல அம்பேத்கரை புகழ்ந்தா மாதிரி பட்டியலினத்தவர்களுக்கான டைரக்டர்னு சும்மா மார்த்தட்டக்கூடிய மாரி செல்வராஜோ பாரஞ்சித்தோ வெற்றிமாறனோ கூட அம்பேத்கரை அவ்வளவு புகழ்ந்ததே கிடையாது.
வெற்றிமாறனோட எல்லா படம் இப்ப வந்து அரசனோட ட்ரெய்லரை பார்த்தாலே எரிச்சலா வருது. அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா பட்டியலினத்தவன் படிச்சு சாதிக்கிற மாதிரியும் பட்டியலினத்தவன்ல இருந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து சாதிக்கிற மாதிரியும் படங்கள் வந்துட்டு இருக்கு. அப்கோர்ஸ் நீங்க உடனே இந்த பைசன் பத்தி சொல்லுவீங்க, அதுல கூட அவ்வளவு வன்முறை காட்டப்பட்டாலும் அட்லீஸ்ட் அதுல ஒரு உண்மை கதை இருக்கு. பட் எத்தனையோ படங்கள்ல பட்டியலினத்தவர்கள் ஐஏஎஸ் ஆற மாதிரிலாம் நார்த்ல படம் எடுத்துட்டு இருக்காங்க, நம்மளுடைய பழம்பெரும் பெருமைகளை படம் எடுத்துட்டு இருக்காங்க கர்நாடகாலையும் ஆந்திராலையும். ஆனா அரசன் படத்துல ஒரு தேவையே இல்லாத ஒரு சம்பவத்தை எடுத்து இன்னமும் கத்தி தூக்குறவனும் வெட்டுறவனும் குத்துறவனும் தான் ஹீரோன்னு பட்டியலினத்தவர்களை வன்முறையாளர்களாவே காட்டுக்கோடைய வெற்றிமாறன் உங்களுக்கு நல்ல டைரக்டர். அப்புறம் வந்து உண்மையாலே பட்டியலினத்தவர்களுடைய சம்பவத்தை எடுத்து படமா எடுக்கிறதா இருந்தா உண்மையான குற்றவாளிகளை தைரியமா வெளியே காட்டணும். அப்போ அந்த கீழ்வெண்மணி சம்பவத்தை யார் செஞ்சாங்களோ அவங்கள வெளியவே காட்டாத மாதிரி படம் எடுத்த அதே வெற்றிமாறன் பேட் கேர்ள்ன்ற படத்துல பிராமணருக்கு எதிராக மட்டும் ப்ரொடியூஸ் பண்றாரு. அவரு உங்களுக்கு ஜாதி வெறியா தெரியல. வேற ருத்ர தாண்டவம் படத்துல ஒரு காட்சி வருது மேடம், நீங்க கூட இப்ப கூட அந்த படம் யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க. அதுல ஒரு காட்சி வருது, அம்பேத்கர் அவர்கள் ஒரு சாதிய தலைவர் கிடையாது, அவர் இந்த தேசத்துக்கான தலைவர். அதே மாதிரி ஒரே நாள்ல ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தாங்க. திறந்தவங்க யாருமே பட்டியலினத்தை சேர்ந்தவங்க இல்ல, வேறு ஜாதியை சேர்ந்தவங்கன்னு ஒரு டைலாக் வருது. இந்த மாதிரி டைலாக் எந்த பாரஞ்சித் படத்துல வந்திருக்கு? அதே மாதிரி இன்னொரு டைலாக் வருது, வன்னியனத்தை சேர்ந்த ஹீரோவை கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை கைட் பண்ற மாதிரி ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த அட்வொகேட் கைட் பண்றாரு மேடம். அப்படி ஒரு உயர்ந்த ரோல் கொடுத்திருக்காங்க. ஏன் பாரஞ்சித் படத்துல ஒரு வன்னியரை ஒரு நல்ல மனுஷனா காட்ட சொல்லுங்க பாப்போம். ஏன் இந்த படத்தை எடுத்தாரு வேட்டை அந்த டைரக்டர், அவர் வந்து இந்த உண்மையான நடந்த ஒரு பட்டியலினத்தவர் உண்மையான ஒரு மறவர் சமூகத்தை கொன்ன படத்தை தான் எடுத்தாரு ஜெய்பீம், ஜெய்பீம்ல. ஆனா அந்த கொலையை செஞ்ச அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து லாக்அப் ஓகே, அதாவது சரி, இந்த வேட்டையன் படத்தோட டைரக்டர் இருக்காரு, அவர் வந்து ஒரு படம் எடுத்தாரு ஜெய்பீம். அந்த படத்துல உண்மையிலேயே அந்த இருளர் சமூகத்தை சமூகத்தை சேர்ந்தவரை கொலை பண்ணது யாரு? கொலை பண்ணது வந்து பாத்தீங்கன்னா அந்தோணி சாமின்ற கிறிஸ்துவர். ஆனா அப்படியே அதை மாத்தி அதை வன்னியர் செஞ்ச மாதிரி காமிச்சிருந்தார். ஆனா உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பெண்மணியோட பேரு பார்வதி, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணது வன்னியர்கள். புரியுதா உங்களுக்கு? அப்போ நடக்காத ஒரு குற்றத்தை ஒரு ஜாதியினர் செஞ்சா மாதிரி படம் எடுக்கக்கூடிய இவர் உங்களுக்கு தவறானாரா தெரியல. ஆனா தன்னுடைய கதையில தான் ஜாதியை சேர்ந்த ஒரு வன்னிய ஹீரோவுக்கு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த அட்வொகேட் வந்து ஒரு போதகரா ஒரு வழி நடத்துற கூடிய ஒரு ஆளா படத்துல காமிச்சா உங்களுக்கு அது ஜாதி வெறியா? இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்றேன், பட்டியலினத்தவர்களை பற்றி மோகன்ஜி அவர்கள் உயர்த்தி எடுக்கிற மாதிரி வேற யாரும் எடுக்கல.
ஏன்னா ஆயிரம் ஒடுக்குமுறைகள் இருந்தாலும் அதுல ஒரு டயலாக் வருது மேடம், ருத்ரதாண்டவம் படத்துல ஒரு சூப்பரான டயலாக் வருது. இந்த டாக்டர் படத்துல வந்து இந்த காமெடி மெய்டா ஒருத்தவங்க நடிப்பாங்களே, எனக்கு அவங்க பேர் மறந்து போச்சு, அவங்க தான் நடிச்சிருப்பாங்க, ரொம்ப அழகா நடிச்சிருப்பாங்க. ஆஹ் அவங்க கிட்ட கேட்பாங்க, உங்க மகன் மதம் மாறிட்டாரு, நீங்க ஏன் மதம் மாறல அப்படின்னு அட்வொகேட் கேட்பாங்க. அப்ப அவங்க அழுதுகிட்டே சொல்லுவாங்க, தியேட்டர்ல எழுந்து கை தட்டினாங்க அந்த சீனுக்கு. சோ டயலாக் இதுதான், என்னையும் மதம் மாற சொன்னாங்க, ஆனா நான் மதம் மாறல, ஏன்னா நம்ம இந்த உலகத்துல எந்த நம்பிக்கையோட பிறந்தோமோ அதே நம்பிக்கையோட தான் சாகணும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நான் என்னுடைய மதத்தையும் நம்பிக்கையும் விட்டு போமாட்டேன்னு சொல்லுவாங்க. எழுந்து நின்று கை தட்டினாங்க அந்த தேட்டர்ல. நான் பார்த்தேன், வெற்றி தேட்டர்ல அந்த படம் பார்த்தேன், ரிலீஸ் ஆன அன்னைக்கு பார்த்தேன், என் ஃபேமிலியோட போய் பார்த்தேன். ஏன்னா ஆயிரம் ஒடுக்குமுறைகள், ஆயிரம் இழிவுபடுத்துற சம்பவங்கள் நடந்தாலும் என் சாமியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு பட்டியலினத்தவர்கள் இருக்காங்க அப்படின்னு அவ்வளோ அழகா அந்த படத்தை காமிச்சிருக்காங்க. இந்த அளவிற்கு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தரை ஒரு நல்ல ஹீரோவாக, ஒரு நல்லவராக மாரி செல்வராஜன் காட்டல, பாரஞ்சித்தும் காட்டல, இந்த வேட்டையன் படம் எடுத்தவரும் காட்டல. இப்படிப்பட்டவரை நீங்க ஜாதிய வெறி பிடித்தவர்னு சொல்வீங்களா? அப்புறம் பெண்கள் பத்தி வர பேட் கேர்ள்ன்ற ஒரு படத்தோட டீசரே பார்த்தா அவ்வளவு அசிங்கமா இருந்துச்சு. அப்புறம் இப்ப லேட்டஸ்டா டூடுன்ற படத்துல நாசமா இருந்துச்சு. அவ்வளோ அசிங்கமா ஒரு பெண், அதாவது வெறும் உடல் தேவைக்காக தான் திருமணங்கிற மாதிரி. அப்புறம் இதே பாரஞ்சித்துடைய ப்ரொடக்ஷன்ல நிறைய படம் எடுத்தாரு, எனக்கு அவர் பேர் கூட ஞாபகம் இல்லை, அது பேரெல்லாமே ரொம்ப ரொம்ப மட்டமா வைப்பாரு. குண்டுன்னு ஒரு படம் எடுத்தாரு, ஒரு நாள் கூத்துன்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த டைரக்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருமணம்ங்கிறதே வெறும் அந்த அந்தரங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம்ங்கிற மாதிரி ரொம்ப அசிங்கமா எடுத்திருப்பாங்க. அந்த படம்லாம் உங்களுக்கு பெருசா தெரியல. ஏன் இப்ப வந்த தக் லைஃப்க்கு பாடினாங்க சின்மயி. தக் லைஃப்ல ஒரு படமாங்க, அவங்க பாடின பாட்டை எவ்வளவு பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு பாட்டு, அதை பாடும் போதெல்லாம் சின்மயிக்கு பெருசா தெரியல. ஆனா அதே நீங்க இந்த டைரக்டர் மோகன்ஜி அவர்களுடைய முதல் ரெண்டு படம், அது திரௌபதியா இருக்கட்டும் ருத்ரதாண்டவமா இருக்கட்டும், எடுத்து பாருங்க. ஹீரோயினுக்கு பக்க பலமா இருந்தா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய கேரக்டரா ஹீரோயின் வருவாங்க மேடம். எந்த படத்துல அந்த மாதிரி ரோல் ஹீரோயினுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? ரொம்ப விரல விட்டு எண்ணிடலாம் நீங்க. பாக்கியராஜ் சில படங்கள் அப்படி எடுப்பாரு. இப்ப இங்கதான் இவருடைய டைரக்ஷன்ல தான் பாக்குறேன். நீங்க ரெண்டு படத்துலயும் பாருங்க, ஹீரோவுக்கு பக்க பலமா அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது சப்போர்ட் பண்றது, அவங்களுக்கு ப்ராப்ளம் வரத்த முன்கூட்டியே கணிச்சு வேண்டாம்னு சொல்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஹீரோயின் சப்போர்ட் பண்ணுவாங்க. இவரு பெண்களுக்கு எதிரானவரா? பெண்கள் நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய சக்திங்கிற மாதிரி படம் எடுப்பாரு. அப்கோர்ஸ் நீங்க கேட்கலாம், பகாசுரன்ல ஒரு பெண்ணுடைய கேரக்டர் ரொம்ப இழிவா காமிச்சிருப்பாங்க இல்லன்னு சொல்லுங்க. இப்ப கூட சோசியல் மீடியால நீங்க வந்து ரேண்டமா பார்க்கும் போதே வியூஸ் வரணுங்கிறதுக்காக அழகான மதிப்புக்குரிய பெண்மையை வந்து ஆபாசமா தானே தன்னை காமிச்சக்கூடிய எத்தனை பெண்களை நீங்க பார்க்க முடியுது? அவங்கெல்லாம் ஒரு டிராப்புக்குள்ள மாட்டிக்கிறாங்க அப்படின்னு இந்த பகாசுரன் படத்துல காமிச்சிருக்காரே தவிர, பெண்கள் அதுவும் அவங்க அப்படி பண்றது கூட ஒரு டிராப், ஒரு லவ்ன்ற டிராப்ல மாட்டி தான் பண்றாங்க, மத்தபடி அவங்க அப்பாவிகள் தான் காமிச்சிருப்பாரு இந்த படத்துல, பகாசுரன் படத்துல.
இப்படி தான் எடுத்த மூணு படத்துலயுமே பெண்களுக்கான பிரச்சனையை பேசியிருக்காரு. அதே மாதிரி பட்டியலினத்தவர்களை உயர்வா காமிச்சிருக்காரு. அப்கோர்ஸ் அவருடைய ஜாதியும் உயர்வா காமிச்சிருக்காரு. என்ன தப்பு இருக்கு? நான் முன்னாடியே எக்ஸாம்பிள் சொன்னேன். பாரதி ராஜா தேவரா இருக்கட்டும், அதுக்காக தேவர்களை உயர்த்தி கூட காமிக்கட்டும். சத்யராஜ் கவுண்டரா இருக்கட்டும், திருமதி செல்வம் படத்துல வந்து கவுண்டருங்க கவுண்டருங்கன்னு பேசட்டும். மத்த ஜாதியை இழிவுபடுத்தி படம் எடுத்தாங்களே, அவர் எடுத்த வில்லாதி வில்லன் டைரக்ட் பண்ண வில்லாதி சத்யராஜ் டைரக்ட் பண்ண வில்லாதி வில்லன்ல ஜாதியத்தை வெறியோட பேசக்கூடிய கேரக்டர் யாரு? சத்யராஜ் அவரே நடிச்சிருப்பாரு, பிராமினா நடிச்சிருப்பாரு. அதுல வந்து பிராமின் பெண்ணா வரக்கூடிய நக்மாவை எவ்வளவு இழிவான கேரக்டரை காமிச்சிருப்பாரு. அப்ப ஆனா அவருடைய ஒரு கவுண்டன் ஒரு கவுண்டர் இனத்தை சேர்ந்த பெண்மணி அவரை சுகாசினி சாரி கவுண்டர் இனத்தை பெண்மணி அவரை சுகன்யாவை மட்டும் திருமதி செல்வம் படத்துல அவ்வளவு உயர்த்தி காமிச்சிருப்பாரு. இந்த மாதிரி ஆயிரம் படங்களை நான் சொல்லிட்டே போலாம். ஏன் இப்ப லேட்டஸ்டா வந்தது மேயாதமான் அந்த படம், அதுதான் தாட்டே அந்த படத்துல. பிராமின் பெண்ணா இருக்கக்கூடிய பிரியா பவானி சங்கர் ரொம்ப இழிவான ஒரு கேரக்டர். ஆரம்பத்துல ரொம்ப அடக்கமா தெரிவாங்க, பட் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு தப்பு பண்ண அதை மறைச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு பார்ப்பாங்க. வேற அதுல வரக்கூடிய ஹீரோவோட ஃப்ரெண்டோடைய, அதாவது ஹீரோட அக்கான்னு நினைக்கிறேன், அந்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்க கேரக்டர். ஏன் லவ் டுடே படத்துல ஹீரோட அக்கா அந்த ஜாதியை சேர்ந்த பெண்மணி ரொம்ப நல்லவங்க, ஆனா ஹீரோயினா இருக்கக்கூடிய பிராமின் பெண் இழிவானவங்க. சோ இதெல்லாம் உங்களுக்கு பெண்ணுக்கு எதிரான படமா தெரியல. பெண்களை ரொம்ப மதிப்பா காமிச்சு அவங்க ஒரு டிராப்ல மாட்டிக்கிறாங்க, they need some support தேர்னு சொன்ன எங்க ஜி மோகன் உங்களுக்கு இழிவானவரா? இதுக்கெல்லாம் காரணம் வந்து சின்மையோட தவறு கிடையாது. இது வேணும்னே செய்யல, சத்யராஜ் மாதிரியோ இல்லைன்னா ஒரு பாரதி ராஜா மாதிரியோ வேணும்னே செய்யல சின்மயி அவர்கள். She is been driven by social media. நான் இந்த ஒரு ஆன்சரோட முடிச்சுக்கிறேன். நான் கொஞ்சம் எலாபரேட்டா சொல்ல வேண்டிய நீட், அதனால தான் எலாபரேட்டா சொன்னேன். இதை சின்மயியை ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. இஐஏ என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபது ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க, ஒரு சேஞ்ச் ஓவர் கொண்டு வந்தாங்க பிஜேபி அரசு. அது எதுக்காக அப்படின்னா, புதிய புதிய இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்கும் போது அதுல நீங்க பண்ற என்விரான்மெண்டல் அனாலிசிஸ் இன்னும் பழைய காலத்து ரூல் படியே இருக்கு. ஸோ அந்த பழைய காலத்து ரூல் படியே இருக்கிறத இன்னும் அழகா ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்து அந்த டிஸ்பியூட்டை சால்வ் பண்றதுன்றது இம்பாசிபிள் ஆயிடுது. இப்ப நீங்க வந்து உண்மையிலேயே என்விரான்மெண்ட்டுக்கு இம்பாக்ட் பண்ணக்கூடிய விஷயத்துல ஒரு கம்பெனி பண்றாங்கன்னா நீங்க அதை வந்து கோர்ட்ல போட்டு போய் தனியா மத்த கேசஸோட கேஸா ஃபைட் பண்ணணும். It is not happening at all. For example, மீனவர்களுக்கான வலை பிரச்சனையிலேயே ரொம்ப வருஷமா கோர்ட்ல வந்து பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நீங்க மடி வலை அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டு சர்ச் பண்ணி பாருங்க. ஸோ அதெல்லாம் பிரேக் பண்ண என்ன பண்ணாங்க, இஐஏ என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்ல நீங்க ஏதாவது டிஸ்பியூட் பண்ணணும்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு அதிகாரி இருப்பார். அந்த அதிகாரியோட நீங்க டிஸ்பியூட் பண்ண, அந்த அதிகாரிகிட்ட உங்க டிஸ்பியூட் சப்மிட் பண்ணா போதும், கோர்ட்டுக்கு போக வேண்டியது அவசியம் இல்லைன்னு கொண்டு வந்தாங்க. ரொம்ப அழகான விஷயம். ஆனா அதை பத்தி இந்த பத்ம பிரியான்னு ஒருத்தங்க, ஓகேங்களா, இந்த முதல்ல வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு ஓவர் நைட்ல வந்து இஏஏ பத்தி பேசி என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம்ல போய் அழகா ஓட்டை பிரிச்சு திமுக ஜெயிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் இப்ப திமுக கட்சிக்கு போயிட்டாங்க. அத்தனை மணல் கொள்ளை, அத்தனை கேரளால இருந்து வந்து அவ்வளவு குப்பைகள் கொட்டப்படுது. அதுக்கப்புறம் நீர் மேலாண்மை, அத்தனை ஏரி ஆக்கிரமிப்பு, இவ்வளவு நடந்திருக்கு. வாயை மூடிட்டு இருக்காங்க. கேட்டா என்விரான்மெண்டல் ஆக்டிவிஸ்ட் பத்மபிரியா. அவங்களுடைய வீடியோவை பார்த்துட்டு சின்மயி அவங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்து உடனே ட்வீட்டு, இது என்ன அராஜகம், பிஜேபியோட அராஜகத்துக்கு அளவே இல்லையா, ஆ ஊ ஆ ஊன்னு உடனே நான் கீழே ட்வீட் பண்ணேன். பட் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, அதை நான் பாராட்டுறேன். நான் எல்லாம் அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் ட்வீட் பண்ணேன், மேடம் இஏஏ டுவெண்ட்டி டுவெண்ட்டி பத்தி படிச்சீங்களா? இதுக்கு யாராவது இதை உடனே அப்படியே ரூலா கொண்டு வரல பிஜேபி, இதுக்கு யாராவது மறுப்பு தெரிவிக்கணும்னா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அந்த அந்த மெயிலுக்கு மெயில் பண்ணீங்களா அப்படின்னு. மேடம் சொன்ன அஞ்சே நிமிஷத்துல ரெஸ்பான்ஸை நாங்க மெயில் பண்ணிட்டோம். அது கிட்டத்தட்ட இருபது பேஜ் டாக்குமெண்ட். எப்படி மேடம் இருபது பேஜ் அஞ்சு நிமிஷத்துல படிச்சிருப்பாங்க? சோ ஒரு சோசியல் மீடியால என்ன பிரச்சனை வருதோ அது உண்மைன்னு நம்பக்கூடிய அந்த ஒரு தவறான மனப்பான்மை சின்மயி மாதிரி பெரிய பாடகிகளுக்கு இருக்கக்கூடாது. அவங்க நான் இந்த படத்துல பாடி இருக்க கூடாதுன்னு மன்னிப்பு தெரிவிச்சது ஏத்துக்கவே முடியாது. அப்போ சோசியல் மீடியால சொல்ற பொய்களை உண்மையாக்கக்கூடிய விஷயமா அது இருக்கு. சின்மயி மாதிரி திராவிட கட்சிகளுடைய பெண்கள் எதிர்ப்புக்கு எதிர்த்து நின்று போராடின வீரமங்கைக்கு அது அழகல்ல. வைரமுத்துன்ற மாதிரி ஒரு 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 பயங்கர சப்போர்ட் உள்ள ஒரு மிக தவறான ஆளுக்கு எதிர்த்து நிக்க ஆளே இல்லாம இருந்துச்சு. இவங்க தான் எதிர்த்து நின்னாங்க. அப்படிப்பட்ட பெண்மணி, அப்படிப்பட்ட உண்மையை பேசக்கூடிய பெண்மணி கேவலம் சோசியல் மீடியால வர்றவங்க சொல்ற விஷயத்தை நம்பி ஒரு மன்னிப்பு போட்டதுன்றது, அந்த படத்துல நான் பாடியிருக்க கூடாதுன்னு சொன்னது வர்த்தக ரீதியா, அதுவும் இப்ப திரௌபதி டூங்கிறது இன்ஃபேக்ட் திரௌபதி ஒன்னு, அதுக்கப்புறம் வந்து ருத்ர தாண்டவம் மாதிரி கரண்ட் இஷ்யூ கூட கிடையாது. அது பழங்காலத்து மறக்கப்பட்ட ஒரு மாவீரனுடைய கதை, நம்மளுடைய ஹிஸ்டரி. அந்த படத்துக்கு இவங்க பாதிப்பு உருவாக்குற மாதிரி பேசியிருக்க கூடாது. அதுக்கு சின்மயி அவர்கள் அந்த அந்த மன்னிப்பு ட்வீட்டை ரிமூவ் பண்ணிட்டு விளக்கம் கொடுப்பாங்கன்னு நான் முழுமையா நம்புறேன். ஏன்னா லாஸ்டா ஒரு பாயிண்ட் சொல்றேன், சின்மயி அவர்களை எதிர்த்து ட்வீட் போட்டவங்கலாம் யாரு மேடம்? சின்மயி அவர்கள் வைரமுத்துக்கு எதிராக ஒரு சூப் ஒரு ஒரு சாரி சின்மயி அவர்கள் வைரமுத்துக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான எவிடென்ஷியல் அலிகேஷன் ரைஸ் பண்ணாங்க. மறுக்கவே இல்லை யாருமே. ஏ ஆர் ரஹ்மானுடைய தங்கை கூட இப்படிப்பட்ட கம்ப்ளைண்ட் எனக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட அலிகேஷனுக்கு அவர் மேல ஆக்ஷன் எடுக்காம அவருடைய பர்த்டே அன்னைக்கு தெரிந்த திமுக அக்கௌண்ட் மேடம் ட்விட்டர்ல அவருடைய வைரமுத்துவோட பர்த்டே அன்னைக்கு சின்மயிக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. எவ்வளவு இழிவான செயல் இது. ஒரு பொண் வந்து ஒரு ஒரு பெண் வந்து ஒரு ஆணை அரெஸ்ட் பண்ணிட்டான் அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணா அந்த ஆணோட பர்த்டே அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு நீங்க விஷ் பண்ணுவீங்களா? இது ஒரு சைக்கோபாத்தனம் இல்ல? அப்படி பண்ற திமுகவோட அக்கௌண்ட்டை சேர்ந்தவங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க, நீங்க ஜி மோகன் படத்துல பாட மாட்டேன்னு சொல்லுவீங்களா? So I think Chinmayi should apol should actually revert her apology. Rudra Thandavam படத்தை ஒரு தடவை யூடியூப்ல பார்த்துட்டு அவங்க இந்த முடிவை எடுக்கணும்னு.